நீங்கள் ஒரு வரலாற்றில் வந்து இந்த அசோகருடைய ஸ்தூபி ஒன்று இருக்குது. அந்த அசோகர் ஸ்தூபியில் எழுத்துக்கள்லாம் அவர் அசோகர் எழுதி வச்சிருக்காரு. அசோகர்னு ஒரு மன்னர் இந்தியாவை ஆண்டாருங்கிறதே நமக்கு 2000 வருஷத்துக்கு முந்தி தெரியாது. ஒரு 200 வருஷத்துக்கு முந்தைய வரைக்கும் நமக்கு தெரியாது. ஒரு வெள்ளைக்கார அதிகாரி வந்து தான் அதை வாசிக்கிறாரு. அது ஒரு பிராமி எழுத்து, அது அசோகர் என்று ஒரு மன்னர் இருந்தார்னு வாசித்த பிறகு தான் அது மாதிரி எழுத்து இங்கே ஒரிசாவில் இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குன்னு பூரா போய் தேடி அசோகன்கிற ஒரு மன்னன் இருந்ததே கண்டுபிடிச்சாங்க. அப்படியான வரலாறு என்பது வாசிக்கப்படாமலே தெரியாமலே போயிடும். இப்போ சிந்துவெளி எழுத்துக்களை வாசித்து வாசித்து 40 வருஷமாக அது முடிச்சதில் போய் நிற்குது. இப்போ தான் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழிலேயே ஐஏஎஸ் எழுதி முதன் முதலாக தமிழ்லேயே ஐஏஎஸ் எழுதிய ஒருத்தர் வந்து ஒரிசாவில் தலைமைச் செயலாளராக வேலை பார்த்தார். ஆர். பாலகிருஷ்ணன் சொல்லி ஒரு அறிஞர். அவர் வந்து அவருடைய ஐராவதம் மகாதேவன் அவருடைய சிஷ்யர். அவர் என்ன பண்ணார்னா, இந்த மொழியை வாசிக்கிறதுல போய் நேரத்தை செலவழிச்சா ஒன்றும் கதைக்கு நடக்காது, வேற ரூட்டில் ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படி யோசிச்சு என்ன அவர் என்ன பண்ணார்னா, அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எப்படி தயாரிச்சிருக்காங்க, அதே டெக்னாலஜி இந்தியாவில் வேற எங்கேயாவது இன்றைக்கு இருக்கிறதா, இன்றைக்கு இருந்ததுன்னா அவங்களுடைய வாரிசுகள் என்ன, அந்த காலத்தில் எல்லா தொழில் சார்ந்தவர்களும் எழுதி வைக்க மாட்டாங்க. தங்கள் பிள்ளைகளுக்கு இந்த தொழில் ரகசியத்தை சொல்லிட்டு போவாங்க. குயவர் இருக்காருன்னா அந்த குயவர் எப்படி பானை செய்கிறதுங்கிறத எழுதி வச்சு யாருக்கும் பாடம் நடத்துறதுக்கு பழக்கம் கிடையாது. அவர் மகனுக்கு சொல்லுவார், மகன் சாகிறதுக்கு வந்து பேரனுக்கு சொல்லுவார். இப்படி தான் தலைமுறை தலைமுறையாக வரும். இப்போ மோஞ்சோர ஹரப்பாவில் கிடைத்த பொருட்கள் மாதிரி பொருட்கள் இந்தியாவில் வேற எங்கேயாவது கிடைச்சா அது அவங்களுடைய வாரிசுகள் என்று சொல்லலாம். தற்செயலாக ஒரு பொருள் கிடைச்சா சொல்ல முடியாது, நிறைய அப்படி கிடைச்சதுன்னா சொல்லலாம். அப்போ இவர் பாலகிருஷ்ணன் என்ன பண்ணாருன்னா, அங்கே கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் எடுத்துக்கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் அதை தூக்கிட்டு போய் பார்க்குறாரு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். அங்கே பகடை உருட்டி விளையாடுறாங்க, விளையாட்டு இருக்கு. இந்த பகடை என்பது கனசதுர பகடையாக இருக்குது. அங்கே சிந்து வெளியில் கிடைத்த பகடை வந்து, நீங்கள் சகுனி உருட்டுற பகடை வந்து நீளமாக இருக்கும், நீளமாக அப்படி ஓட்ட ஓட்டையாக போட்டிருக்கும். இது வந்து கனசதுர பகடை. அதை அப்படி உருட்டினோம்னா 10 விழுகணும். 12 விழுகிற மாதிரியும் பகடைகள் இருக்குது. ஆனால் சிந்து வெளியில் பயன்படுத்தப்பட்டது 10 விழுகிற மாதிரி பகடை. அப்படி 10 விழுகிற மாதிரி பகடை மொகஞ்சோதர ஹரப்பாவில் கிடைச்சது மாதிரி இந்தியாவில் வேற எங்கேயாவது கிடைக்கா என்று தேடினால் வேறு எங்குமே கிடைக்கவில்லை, keezhadi யில் கிடைக்கிறது. இதுதான் மிகப்பெரிய விஷயம். keezhadi யில் 10 விழுகிற மாதிரி அதே கனசதுர பகடை keezhadi யில் கிடைக்குது. வேற எங்கே இருக்குது, வேற எங்கேயாவது இதை பற்றி குறிப்பு இருக்கான்னு பார்த்தா சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. சங்க இலக்கியத்தில் ஒரு அகப்பாடல் இல்லை, தலைவி வந்து தலைவனை பிரிஞ்சிருக்கா. இப்போ தலைவன் வருகிறான் அப்படின்னு ஒரு செய்தி வருது. செய்தி வந்த உடனே அவள் சந்தோஷப்படுறா. அவள் எப்படி சந்தோஷப்படுறான்னா, பகடை உருட்டினா 10 விழுந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்குமோ அப்படி சந்தோஷமா இருக்குன்னு பாட்டு வருது. அகப்பாடலுக்குள்ளே வரலாற்றை எழுதி வைத்த ஒரே சமூகம் தமிழ் சமூகம் தான். ஆகவே சிந்துவெளியில் 10 பகடை உருட்டுறான், Keezhadi யில் அதே 10 பகடை உருட்டுறான், சங்க இலக்கியத்தில் 10 பகடை எழுதி வச்சிருக்கான். இது மூணுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? இதுதான் ஆர் பாலகிருஷ்ணன் வைக்கக்கூடிய கேள்வி. இந்த மூணு ஏன் சார் இருக்குது? இதெல்லாம் தற்செயலாக நடக்கிறதா அல்லது இவர்கள் தான் அவர்கள் வாரிசு என்று ஏன் சொல்லக்கூடாது என்ற கேள்வி அவர் முன்வைக்கிறார். இது ஒரு பகடை ஒன்று. ரெண்டாவது செங்கல், சிகப்பு கலர் செங்கல், சுட்ட செங்கல். மோஞ்சோதர ஹரப்பா முழுக்க நீங்கள் உள்ள படங்கள் இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். சுட்ட செங்கலை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த செங்கலுடைய அளவு வந்து 1:4:8, 1:2:4. இதே அளவு இந்தியாவில் வேற எங்கேயாவது கிடைக்காதா? keezhadi தான் கிடைக்குது. சங்க இலக்கியத்தில் அதை பற்றி எழுதியிருக்காங்க. இது தற்செயல்னு சொல்றீங்களா கேட்கிறார். அதே போல் அங்கே ஏறு தழுவுதல் நடந்திருக்கு. சிந்துவெளியில் கிடைத்த சின்னங்களில், அந்த பொறிப்புகளில் மாட்டு மேலே இளைஞர்கள் போகிறாங்க, மாடு இளைஞர்களை தூக்கி போடுது, அவ தூக்கி எறியுது. அப்படி தூக்கி எறிஞ்ச மாதிரி ஒரு சிற்பம் செதுக்கி வச்சிருக்கான் சின்ன சைஸில் சிந்துவெளியில். அதே மாதிரி மாடு முட்டி தூக்கி எறியுது. இன்றைக்கும் ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூரில் அவனே இன்னைக்கு இருக்குது. இப்படி மாடு தூக்கி எறிகிறதை பற்றி சங்க இலக்கியத்தில் பாட்டு இருக்குது. இந்த மூன்றும் சிந்துவெளி, keezhadi, சங்க இலக்கியம், இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு. அதே போல் சிந்துவெளியில் கோழி சண்டை நடக்கு. கோழி சண்டையை பற்றி கோழி நகரம் என்று ஒன்று சித்திர பொறிப்பு இருக்கிறது. அது இதில் இருக்கா நான் பார்க்கல. நான் கோழி சண்டை எங்கே நடந்திருக்கு? கோழி சண்டை எங்கே நடக்குது? மதுரை மாவட்டத்தில் இப்போ நடக்குது. ஆடுகளம்னு தனுஷ் நடித்து ஒரு சினிமா வந்துருச்சு கோழி சண்டையை பற்றி. இன்னைக்கு வரைக்கும் அந்த கோழி சண்டை இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே tamilnadu டில் கரூர் பக்கத்தில் 2 கோழி சண்டை கோழிகளுடைய சிற்பம் இருக்கிறது. அது கோழி சண்டையில் செத்து போன வீரமிக்க கோழியை சிற்பமாக வச்சு நினைவு கல் வச்சிருக்கான் தமிழன். இப்போ இதுக்கு மூணுக்கும் தொடர்பு இல்லையா? இதே போல ஒரு 11 வழித்தடங்களை எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கிறது, Keezhadi யில் இருக்கிறது. அதே போல் அங்கே வந்து தாய் தெய்வ வழிபாடு என்பது சிந்துவெளி நாகரிகத்தினுடைய முக்கியமான அடையாளமாக இருக்கிறது. இதைத்தான் வந்து சுனிதிகுமார் சட்டர்ஜி என்று சொல்லி ஒரு வங்காள அறிஞர் 1925 எழுதுறாரு. சிந்துவெளியிலையும் தாய் தெய்வம் இருக்கிறது, 1906 ஆதிச்சநல்லூரில் தோண்டியதிலையும் தாய் தெய்வம் இருக்கிறது, பிராகுயி என்கின்ற திராவிட மொழி இங்கே பேசுகிறார்கள். ஆகவே இந்த சிந்துவெளி நாகரிகம் ஒரு திராவிட நாகரிகம் தான் என்று 25 ஒருத்தர் எழுதிட்டார். அதை பற்றி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சில பேருக்கு வந்து திராவிடம் என்பது இனமா மொழி குடும்பமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துட்டே இருக்கு. திராவிடம் என்று ஒரு இனம் இருந்தது, ஒரிஜினலாக இருந்தது. அது ஈரான் மலைப்பகுதியிலிருந்து இறங்கி வந்து சிந்துவெளி பகுதியிலே வாழ்ந்து தெற்கே வந்திருக்கலாம் என்று ஒரு இது இருக்குது. அவங்க என்ன அடையாளம்னா கருப்பாக இருப்பாங்க, மூக்கு சப்பையாக இருக்கும்.
உங்கள் மூக்கை பூரா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எல்லாரும் மூக்கு சப்பையாக தான் இருக்கும். கத்தி மாதிரி மூக்கு இருந்தால் அது திராவிட மூக்கு கிடையாது. இது திராவிடருடைய மூக்கு என்பது சப்ப மூக்கு, பெருசாக இருக்கும் மூக்கு. இது ஒரு அடையாளம் திராவிட இனத்தினுடைய கருப்பாக இருப்பாங்க. அப்புறம் அவருடைய மொழி திராவிட மொழி குடும்பம் என்று சொல்லி இந்த 25 மொழியும் சேர்ந்து திராவிட மொழி குடும்பம் என்று சொல்கிறார்கள். இப்போ இதெல்லாம் சேர்ந்தது தான், இதைத்தான் வந்து நம்ம வந்து திராவிட இனமாக. இன்றைக்கு வந்து இந்த திராவிட இனம் என்று தனியாக இன்றைக்கு இல்லை, கலப்பாகிவிட்டது. இன்றைக்கி பல இனங்கள் கலந்து நீங்கள் பல சைஸுகளை நம்ம ஊரில் மூக்கு வந்துருச்சு. அதே சப்பை மட்டும் இருந்துச்சுன்னா அது பியூர் திராவிட. அது எங்கே இருக்குது? அந்தமான் நிக்கோபார் தீவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள்கிட்ட அந்த பழைய மூக்கு அப்படியே இருக்குது. ஆனால் இப்போ வந்து நமக்குள்ளே வந்து நம்ம ஊர்களில் பல விதமான மூக்குகள், கொஞ்சம் சைஸு சப்பை கொஞ்சம் நீளமான மூக்குகள் இதெல்லாம் நம்ம வந்துருச்சு. நாசர் மாதிரி மூக்கெல்லாம் வந்துருச்சு இல்லை, நாசருக்கு மூக்கு எவ்வளோ நீளமான மூக்கு, ராஜாஜிக்கு எவ்வளோ பெரிய நீளமான மூக்கு, இதெல்லாம் மிக்ஸ் ஆயிருச்சு. ஆகவே இன்றைக்கு வந்து தூய திராவிட இனம் என்று ஒன்று இருப்பதாக சொல்ல முடியாது. எல்லாம் கலந்து கலந்து உருவாகிவிட்டது இனம் என்ற அடிப்படையில். ஆகவே நாம் ஒரு இந்திய இனமாக இருக்கிறோம். இது பல்வேறு விதமான பண்பாடுகள் கலந்த ஒரு கலப்பு நாகரிகமாக, கலப்பு இனமாக இந்தியா இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது விஞ்ஞானம் சொல்கிறது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எப்படி சிந்துவெளி என்பது ஒரு புதிராக நீடிக்கிறதோ அதே போல தமிழர்கள் யார், இவர்களுடைய தொன்மை என்ன, தோற்றம் என்ன என்பதும் ஒரு புதிர். நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது, 20 வயசு பையனாக இருக்கும்போது ஐயா தேவநாய பாவாணர் அவருடைய தமிழர் வரலாறு என்ற நூலையும் பன்மொழி புலவர் அப்பாத்துரையார் அவர்கள் எழுதிய குமரிக்கண்டம் என்கின்ற நூலையும் படித்துவிட்டு, ஆதி மனிதன் தமிழன், ஆதி மொழி தமிழ், மனிதன் தோன்றிய இடமே லெமூரியா கண்டம்தான், அது இலங்கைக்கு தெற்கே கடலுக்குள்ளே அழிந்து விட்டது, அங்கேதான் தென்மதுரை முதல் சங்கம், கபாடபுரத்தில் இரண்டாவது தமிழ்ச் சங்கம், இப்போ மதுரையில் இருப்பது மூன்றாவது தமிழ்ச் சங்கம் என்று அவர்கள் எழுதியதை, ஏன்னா அவர்களெல்லாம் தமிழ் மொழிக்காக தங்கள் உயிரையே அர்ப்பணித்தவர்கள். தேவநாய பாவாணரும் சரி, அப்பாத்துரையாரும் சரி, மொழியியலுக்கு அவர்கள் ஆற்றிய பங்கு மகத்தானது. ஆகவே அவர்கள் சொன்னது எல்லாமே உண்மை என்று நான்லாம் நம்பியிருக்கேன் 20 வயசுல. ஆனால் குமரிக்கண்டம் என்பது ஒன்று இருந்ததா என்று புவியியல் ஆராய்ச்சிகள் என்று என்ன சொல்கின்றன? சூகி ஜெயகரன் என்கின்ற புவியியல் அறிஞர் குமரி நில நீட்சி என்ற ஒரு புத்தகத்தையும் மணல் மேல் கட்டிய பாலம் என்ற ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். அது இங்கே காலச்சுவடி பதிப்பகத்தில் கிடைக்க நீங்கள் வாங்கி படித்து பார்க்கலாம். அவர் ஆய்வு செய்து கடலுக்கடியெல்லாம் ஆய்வு செய்து என்ன சொல்கிறார் என்றால், இலங்கையும் tamilnadu இந்தியாவும் ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. நடுவில் சுனாமி வந்து ரெண்டாக பிரிச்சிருச்சு. ஆனால் இலங்கைக்கு தெற்கே நிலப்பரப்பு இருந்தது என்று சொல்வது கற்பனை தான், அதற்கு எந்த அறிவியல் பூர்வமான ஆதாரம் இல்லை என்று அவர் ஆதாரபூர்வமாக புத்தகம் எழுதிட்டார். அப்போ நான் என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டேன். நான் மாற்றிக்கிட்ட மாதிரி எல்லாரும் மாற்றுறாங்களா? இல்லை. அதை எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் தமிழ் இலக்கியங்களிலே ஏதோ ஒன்றை இழந்து போன ஒரு சோகம் தொடர்ச்சியாக தமிழ் இலக்கியத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன சோகம் என்றால், அது குமரி கண்டத்திலே நம்முடைய முன்னோர்களை வாழ்ந்த நிலப்பரப்பை நாம் இழந்து விட்டோம் என்ற சோகம்தான் என்று நினைத்து கொண்டு இருந்தோம். ஆனால் இப்போது ஆர். பாலகிருஷ்ணன் அவருடைய ஆய்வு என்ன சொல்கிறது என்றால், நம்முடைய முன்னோர்களுக்கு, சங்க இலக்கிய புலவர்களுக்கு இருந்த சோகம் என்பது சிந்துவெளி நாகரிகம் என்ற மிகப்பெரிய நகர நாகரிகத்தை இழந்துவிட்டு வந்துவிட்டோமே என்ற சோகம்தான் இருக்கிறது. அதை அவர்கள் தெற்கே நோக்கி திருப்பி விட்டார்கள் தங்களுடைய கற்பனையில். உண்மையில் நாம் இழந்தது வடக்கே என்று அவர் நிரூபித்திருக்கிறார். ரொம்ப முக்கியமாக துவரை ஆண்ட ஏழில் நன்னன் என்று ஒரு நன்னன் மன்னனை பற்றி வருகிறது. அவன் துவரை என்பது குஜராத்தில் இருக்கக்கூடிய துவாரகாபுரி. மாண்புமிகு பிரதமர் மோடி அவர் தண்ணிக்குள்ளே போய் சாமி கும்பிட்டார்ல, அதான் துவாரகா. அதை தான் துவரை என்று நம்ம சங்க இலக்கியத்தில் அதை பற்றி எழுதி வச்சிருக்கான். அந்த துவாரகாவில் வந்து 7 குன்றங்கள் இருக்கான்னு 7 குன்றம் இருக்குது. இப்போவே சப்தஸ்ருங்கின்னு சொல்லி ஒரு 7 மலைகள் இருக்கக்கூடிய பகுதியில் அது ஃபோட்டோலாம் எடுத்து அவர் புத்தகத்தில் போட்டிருக்காரு. இப்போ அங்கிருந்த மன்னனை பற்றி இங்கே எழுதியிருக்காங்க. இதை விட பெரிய ஆச்சரியம் என்ன என்று சொன்னால், சங்க இலக்கியத்தில் எலும்பு தின்னக்கூடிய ஒட்டகத்தை பற்றி ஒரு பாடல் வருகிறது. ஒட்டகம் எலும்பு தின்னுமா? சங்கப்புலவன் அதை பற்றி எழுதி. சங்க காலம் என்பது என்ன என்றால், கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு வரையிலான 500 ஆண்டு காலத்தில் எழுதப்பட்டதான் சங்க இலக்கியம் என்று பொதுவாக அறிஞர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். இப்போ அந்த காலத்திலே தமிழ்நாட்டிலே பாலைவனம் கிடையாது. ஒட்டகம் பாலைவனத்தில் தான் இருக்கும். தமிழ்நாட்டில் பாலைவனமே கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் தெரிந்தால் பாலை என்று ஒரு வடிவம் எடுக்கும், அவ்வளோதானே ஒழிய தார் பாலைவனம் மாதிரி, சகாரா பாலைவனம் மாதிரி ஒரு பாலைவனம் என்பது இங்கே கிடையாது, ஒட்டகமும் கிடையாது. அப்போ ஒட்டகம் வந்து எலும்பு திங்கும்னு எழுதியிருக்காங்க, அது உண்மைதானான்னு இந்த ஆர் பாலகிருஷ்ணன் ஆராய்ச்சி பண்ணுறாரு. பாகிஸ்தானுக்கு போகிறாரு, ராஜஸ்தானுக்கு போகிறாரு, அங்கெல்லாம் ஒட்டகம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒட்டகம் சார்ந்த அறிஞர்கள்ட்ட அவர் போய் விசாரிக்கிறாரு, பல புத்தகங்களை வாசிக்கிறார். அது என்ன போட்டிருக்காங்கன்னா, சாப்பிட எதுவுமே கிடைக்காத ஒரு காலத்தில் எலும்பை திங்கும் ஒட்டகம் என்று சொல்கிறார்கள். இப்போ ரேரஸ்ட் ரேர் அக்கேஷனில் ஒட்டகம் எலும்பு திங்கும் என்கின்ற ஒரு உண்மையை ஒட்டகத்தையே பார்க்காத, ஒட்டகமே இல்லாத, பாலைவனமே இல்லாத தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு சங்க புலவனுக்கு எப்படி தெரிஞ்சது? அது எப்படி எழுதுனா? ஆகவே அவர் என்ன சொல்றாருன்னா, சங்க இலக்கியம் என்பது இந்த வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் குரு நல்லுலகம் சொல்லக்கூடிய இந்த ஜாகிரபிக்குள்ள மட்டும் நடந்த விஷயங்களை எழுதியிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. மொத்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய அனுபவங்களை தான் அவங்க எழுதியிருக்காங்க. அவர்கள் வந்தபோது அப்போது பெற்ற அனுபவங்களுடைய மீள் நினைவுகளை சங்க இலக்கியத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இதெல்லாம் வந்து யாராலையும் இன்றைக்கு வரைக்கும் மறுக்க முடியவில்லை. இப்போ tamilnadu அரசுடைய தொல்லியல் துறை, ரோஜா முத்தையா நூலகம்லாம் சேர்ந்து இப்போ சென்ற மாதத்தில் சென்னையில் ஒரு சிந்துவெளிக்கான 3 நாள் சர்வதேச கருத்தரங்கு நடத்தினாங்க. உலகம் முழுவதும் இருந்து அறிஞர்கள் வந்திருந்தாங்க. அவர் எல்லாருமே சொல்வது என்னவென்று சொன்னால், ஒரு தொல் திராவிட மொழியாகத்தான் சிந்துவெளி மொழி இருக்க வேண்டும் என்று எல்லாருமே ஒப்புக்கொள்கிறார்கள்.
ரெண்டாவது, சுமேரிய நாகரிகத்தில் நிலவு கோயில்கள் கட்டிருக்காங்க. இந்த நிலவு கோயில்களுக்கு நிலையாக தேக்கு மரத்தை வைத்திருக்கிறார்கள். தேக்கு மரம், தேக்கு என்பது இந்தியாவினுடைய வடபகுதியிலே விளையாது, தெற்கே தான் விளையுது. இப்போ சிந்துவெளிக்காரர்கள் இங்கிருந்து தேக்கை கொண்டு போய் சுமேரியாவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்தில் வியாபாரம் வந்து மெசொப்பொட்டேமியா, நைல் நதி, எகிப்து வரைக்கும் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கிருந்து தான் அது போயிருக்கணும். ஆனால் அதை நம்ப மாட்டேங்கிறாங்க நம்ம ஆளுக்கு. என்னன்னு கேட்டால், சிந்துவெளிக்கும் தமிழ்நாட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அது 1900ல் சிதைஞ்சிருச்சு. சங்க இலக்கியம் என்பது கிமு 3ஆம் நூற்றாண்டு. இப்போ keezhadi யில் எழுத்து வந்த பிறகு கிமு 6ஆம் நூற்றாண்டுன்னு வருது. இப்போ இது 6ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டு. அப்போ 1300 ஆண்டு கால இடைவெளியும் ஒரு 2000 கிலோமீட்டர் தூரமும் இருக்கக்கூடிய ஒரு நாகரிகத்தை தமிழர் நாகரிகத்தோடு இணைப்பதில் ஒரு தயக்கம் இருக்கிறது. ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், சிந்துவெளி நாகரிகத்துக்கு 1900 கிலோமீட்டர் தள்ளி ஆப்கானிஸ்தானத்தில் சார்த்துகை என்கின்ற ஊரில் ஒரு குடியிருப்பை சிந்துவெளி மக்கள் அமைச்சிருக்காங்க. எதுக்குன்னா, அங்கே வந்து நீலமணி கல் அங்கே கிடைக்குது. இந்த நீலமணி கல்லை தோண்டுவதற்கான சுரங்கத்தை இங்கிருந்து 2000 கிலோமீட்டர் தள்ளி போய் சுரங்கம் தோண்டி அங்கே சிந்துவெளி மக்களை ஒரு குடியிருப்பை உருவாக்கி அதை தோண்டி எடுத்து அதை இங்கே வண்டியில் போட்டு இங்கே கொண்டு வந்து சிந்துவெளியில் வச்சு ஃபேக்ட்ரியில் வச்சு அந்த நீலமணிக்கல்லை நெக்லஸாக மாற்றி மணிகளாக மாற்றி அதை எகிப்துக்கும் சுமேரியாவுக்கும் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. எருமைகளை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. எருமை என்பது இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு விலங்கு. தமிழுடைய சங்க இலக்கியத்தில் மட்டும்தான் எருமையை அண்ணல் எருமை, இப்போ அண்ணல் காந்தி, அண்ணல் அம்பேத்கர் சொல்கிற மாதிரி தமிழ் சங்க புலவர்கள் எருமையை அண்ணல் எருமை, அணிநடை எருமை என்றால் எழுதியிருக்கிறார்கள். எருமையை கொண்டாடி இருக்காங்க. ஆனால் எருமையை கீழே தள்ளி அந்த எருமைக்கு மேலே யமனை உட்கார வச்சு அது ஏதோ மோசமான ஒரு விலங்காக மாற்றி பசுமாட்டை புனிதமானதாக மாற்றி ஒரு அரசியல் இங்கே நடந்திருக்கிறது. ஒரு பண்பாட்டு அரசியல் நடந்து எருமை கீழே போய் பசு மேலே வந்துருச்சு. மேனகா காந்தி என்று விலங்குகளுடைய அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தார் மேனகா காந்தி. அவர் சொல்றார், இந்த எருமையை இப்படி கேவலமான நிலைக்கு ஏன் கொண்டு போனார்கள் என்று எனக்கு புரியவில்லை வரலாற்றில் என்று அவர் சொல்கிறார்கள். எருமையை கொண்டாடக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் அதனுடைய இலக்கிய பதிவு சங்க இலக்கியத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அதாவது நமக்கே உரியது அந்த சிந்துவெளி நாகரிகம் என்று நாம் சொல்வதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து அதனுடைய தொடர்ச்சியான பொருள் கலாச்சாரமும் எழுத்தினுடைய அதற்கு இணையான எழுத்து வடிவமும் இங்கே தான் கிடைக்கிறது ஒன்று. இன்னொன்று, இங்கு மட்டும்தான் கிடைக்கிறது, வேறு எங்குமே கிடைக்கவில்லைங்கிறது முக்கியம். இங்கேயும் கிடைச்சி அங்கேயும் கிடைச்சேன்னா எல்லாருமே சொல்லலாம் இது எங்கே எங்கேயும் சொல்லலாம். இங்கு மட்டும்தான் கிடைக்கிறது, வேறு எங்குமே கிடைக்கவில்லை என்பதால் இது உண்மையிலேயே இது தொல் திராவிட மொழியாகத்தான் இருக்க வேண்டும். தமிழர்கள் தான் சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி, அவருடைய உண்மையான வாரிசுகள் நாம் தான் என்று அதை நோக்கி இன்றைக்கு ஆய்வுகள் வேகமாக சென்று கொண்டிருக்கின்றன. இப்படிலாம் சொல்றதுனால என்ன சார் பிரயோஜனம்னா, மொத்த இந்தியாவினுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து எழுதப்பட வேண்டும். வடக்கிருந்தே எழுதிட்டாங்க காலம் பூராவுமே. இதுதான் இன்றைக்கு பிரச்சனையே. அதுவும் இப்போ சமீபத்தில் சிவகளையிலே தோண்டி எடுக்கப்பட்டது, கொந்தகையிலே தோண்டி எடுக்கப்பட்டது எல்லாம் இரும்பு தாதுக்கள், இங்கே கிடைத்த இரும்பு பொருட்கள் எல்லாம் 5300 ஆண்டுகளுக்கு முந்தி தயாரிக்கப்பட்டதுன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்கு. முதல்வர் வெளியிட்டிருக்கார். 5300 ஆண்டுகள் சொன்னால் சிந்துவெளியோடு இணையான ஒரு காலம். அது இரும்பு பயன்படுத்தியது மட்டும்தான் இருந்துச்சா, அது ஒரு இரும்பு கால நாகரிகமாக இருந்ததா என்பது இன்னும் தோண்ட தோண்ட தான் தெரியும். அப்போ இன்னும் தோண்டும் பொழுது இந்தியாவுடைய மொத்த வரலாறு இதுவரைக்கும் எப்படி சொன்னாங்கன்னு சொன்னால், இந்தியாவுடைய வரலாறே துவங்குவது வேதங்களில் இருந்துதான், வேத காலம்தான் இந்திய வரலாற்றுடைய தொடக்கம் என்றுதான் ஆங்கிலேயர் உட்பட எல்லாருமே எழுதி கொண்டிருந்தார்கள். நான்லாம் கல்லூரியில் படிக்கும்போது அப்படி தான் படிச்சிருந்தேன். இந்தியாவுடைய வரலாறு துவங்குவது வேத காலத்தில் இருந்து என்று. வேத காலம் என்பது கிமு 1300லிருந்து கிமு 500 அந்த காலம்தான் வேத காலம் என்பது. ஆனால் வேத காலத்துக்கு முந்தைய நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம் என்று ஜான் மார்ஷல் அறிவித்தார். அதுதான் ஜான் மார்ஷலுடைய முக்கியத்துவம். அதுதான் இது வேத காலத்துக்கு முந்தைய நாகரிகம். ஏன்னா வேதம் என்பது நம்ம எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்தியாவில் வேதத்துக்கு ஒரு என்னன்னே தெரியாமலே அது ஒரு பெரிய விஷயம் என்று நமக்கு ஒரு கருத்து இருக்குது. அவன் சொன்னால் வேத வாக்கா என்று நம்ம பேசுகிறோம்ல, சாதாரண பேச்சில் கூட சொல்கிறோம், நீ சொன்ன பெரிய வேத வாக்கா நான் ஏன் கேட்கணும்னு சொல்கிறோம். இப்போ வேத வாக்குன்னா யாரும் தட்டக்கூடாதுன்னு ஒரு கருத்து நமக்குள்ள தலையில் ஏற்றி வச்சிருக்காங்க காலங்காலமாக பிரச்சாரம் செய்து அதை காலி பண்ணிருச்சு. இந்த சிந்துவெளி நாகரிகம் என்பது வேத காலத்துக்கு முற்பட்ட நாகரிகம், வேத காலத்துக்கு தொடர்பில்லாத ஒரு நாகரிகம், இது முற்றிலும் வேறான ஒரு நகர நாகரிகம். ஏன்னா வேத காலத்து மக்கள் ஆரியர்கள் வந்து மேற்கே இருந்து வராங்க. இங்கே வந்து செட்டில் ஆகும்போது குடிசைகளில் தான் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வீடு கட்ட தெரியாது, செங்கல் சுட தெரியாது. செங்கல் சுடுறவனை வந்து அவங்க கேவலமாக பேசி எழுதியிருக்காங்க அவங்களுடைய வேத இலக்கியங்களில். அதே போல் பானை செய்யக்கூடிய குயவர்களை சூத்திரன் என்று அவர் வைத்திருக்கிறார்கள். இப்போதும் வடநாட்டுக்கு போனீங்கன்னா கங்கை சமவெளி நாகரிகம் முழுவதிலுமே பானை செய்யக்கூடிய குயவர்கள் சூத்திரர்கள் தீண்டத்தகாதவர்களாக வச்சிருக்காங்க. அவன் கழுத்து அறுக்கிறவன் அவனை பற்றி பாட்டு எழுதி வச்சிருக்காங்க. குயவர்கள் கழுத்து அறுப்பாங்க இல்லையா, சுத்தம் போது அது போன பயணம் செஞ்சுட்டு கழுத்து அறுத்தா தான் அது பானையாக மாறும். அது அதையே ஒரு காரணமாக சொல்லி கழுத்து அறுப்போம். ஆனால் தமிழ்நாட்டில் சங்க இலக்கியத்தில் குயவர்களை பற்றி என்ன சொல்கிறாங்க? களம் செய் கோ அப்படின்னு சொல்கிறாங்க. களம் செய் கோவே, மன்னனுக்கு இணையாக ஒரு மிகப்பெரிய முதுவாய் குயவ என்று சொல்கிறாங்க. குயவர்கள் வந்து பூசாரிகளாக இருந்திருக்காங்க, கோயில்களில் பூசாரி இருந்திருக்காங்க. நல்லது பொழுதுக்கெல்லாம் வந்து நாள் குறித்து கொடுத்துருக்கான். தமிழ்நாட்டில் சங்க காலத்தில் தான் குயவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது. சிந்துவெளி நாகரிகத்திலும் குயவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை இருந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் நாம் அவருடைய தொடர்ச்சி என்று சொல்வதும், இந்தியாவுடைய வரலாற்றையே நாம் தெற்கிலிருந்து எழுத வேண்டிய இது ஏதோ அந்த காலத்தில் நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது ஆதி மனிதன் தமிழன் சொல்லும்போது ரொம்ப அப்படி ஜிவ்வுன்னு ஏறும். அதாவது இங்கிருந்து சேரன் செங்குட்டுவன் இமயம் சென்றான், கனக விசயரை வென்றான், இமயத்தில் கல்லெடுத்து கண்ணகிக்கு சிலை வடித்தான் இங்கே அப்படின்னு ஒரு பெரிய வசனம் சொல்லுவாங்க. நாங்கள்லாம் இங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்போம். இங்கே தலைவர்கள் பேசுவாங்க, அப்படியே உடம்பெல்லாம் புல் இருக்கும். இமயமலைக்கு போய் கல் கொடுத்துருக்காங்கன்னு. நான் அப்புறம் 20 வயசில் இராணுவத்தில் போய் சேர்ந்தேன். இராணுவத்தில் போய் சேர்ந்து இமயமலையிலேயே போஸ்டிங் போட்டாங்க. அங்கே போனால் அங்கே இருக்கிற கல் வந்து ஒரு எத்தி எத்தனம்னா அது பொறு பொருன்னு உதிருது இப்போவும். என்னையா காரணம்னு கேட்டால், இந்தியா வந்து ஆப்பிரிக்காவோட சேர்ந்து இருந்திருக்கு ஒரு காலத்தில். கண்டத்திட்டுகள் நகர்வு என்கின்ற புவியியல் படித்தவங்களுக்கு தெரியும். கண்டத்திட்டு நகர்வின் காரணமாக இந்தியா அப்படியே நகர்ந்து நகர்ந்து வந்து ஆசியா கண்டத்திட்டோட போய் முட்டிருச்சு. முட்டும் போது ஏற்பட்ட மண் மேடு தான் இமயமலை. இன்னும் இந்தியா முட்டிக்கிட்டே தான் இருக்குது. ஆகவே அது உயர்ந்துக்கிட்டே போகுது. அதனால தான் எவரெஸ்ட் சிகரம் உலகத்திலேயே பெரிய சிகரமாக இருக்குது. காரணமே இது வடக்கு நோக்கி இந்தியா போய்கிட்டே இருக்குது. இப்போவும் நம்ம நகர்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு ஆண்டுக்கு 1 மில்லிமீட்டர் அப்படி நகர்ந்துக்கிட்டே இருக்கோம். நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால இமயமலைக்கு அந்த பக்கத்தில் சீனாவில் நிலநடுக்கம் டெய்லி இருக்குது. குறைந்த அளவு ரெக்டர்லையாவது நிலநடுக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே அவங்க எல்லாருமே வந்து ஜப்பான்லேயும் சரி, அந்த இமயமலைக்கு அந்த பக்கத்தில் போகிறான், இது முட்டிக்கிட்டே இருக்குது. அப்போ அங்கேருந்து கல் கொண்டு வந்து செஞ்சுருப்பாங்களா அப்படிங்கிறது வேறு, அது கற்பனை, நம்முடைய ஒரு ஆசையில் சொல்லியிருக்கோங்கிறது மாதிரி எடுத்துக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. இதெல்லாம் இந்த வரலாறு பூராமே இன்றைக்கி மாற்றி எழுத வேண்டியிருக்கு. ஏன்னா எழுதின ஆட்கள் பூராமே டெல்லியில் உட்காந்து வரலாறு எழுதுனதுனால அவங்களுக்கு தெற்கே இருக்கிறதுனுடைய வரலாறு தெரியல. இல்லை, உலகமே மதிக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர் ரோமிலா தாப்பர், அவரை பேட்டி கண்ட மருதன் போய் பேட்டி எடுக்கிறாரு. அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து பூனாவில் படிக்க போனேன், பூனா தான் இந்தியாவுடைய தெற்கே கடைசின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்கும் தெற்கே பெரிய நாகரிகங்கள்லாம் இருந்திருக்கு, இப்போ படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க. இப்படி தான் வந்து வரலாற்று ஆய்வாளர்களே இருந்திருக்காங்க. தெற்கினுடைய வரலாறு தெரியவே இல்லை யாருக்கும். அது இந்த இந்தியன் ஹிஸ்டாரியன்ஸுடைய மைண்ட்லேயே சவுத்து இல்லாமல் இருக்குது. இன்றைக்கு பல்வேறு விதமான ஆதாரங்களோடு, என்ன அது கார்பன் டேட்டிங்னு சொல்லுவாங்க, அதை இங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை நாமளே ஒரு இஷ்டம் போல சொல்கிறதில்ல. தோண்டும் போது அடுக்கடுக்காக தோண்டுவாங்க. அந்த ரொம்ப காலத்து முந்தி உள்ளது அடியில் இருக்கும், மேலே இருக்கிறது சமீபத்தில் அடியில் புதஞ்சுதான் இருக்கும். அதை வச்சு இத்தனை அடிக்கு போனால் இத்தனை இத்தனை நூற்றாண்டுகளுக்கு முந்தியதுன்னு கண்டுபிடிக்கலாம். அந்த பொருட்கள் இருக்கக்கூடிய கார்பனை எடுத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிலடெல்பியாவில் இருக்கக்கூடிய லேபரேட்டரிக்கு அனுப்புவாங்க. அங்கே அனுப்பி அதை டெஸ்ட் பண்ணோம்னா அதில் இருக்கிற கார்பனுடைய ஆட்டம், அதனுடைய அணுக்களுடைய எண்ணிக்கையை வைத்து இது எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தியது என்பது அவங்க துல்லியமாக கணிச்சு சொல்லிடுவாங்க. இப்படியெல்லாம் கணிச்சு தான் இப்போ இது 5300 ஆண்டுகளுக்கு முந்தைய இரும்பு என்று இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் மொத்த இந்தியாவுடைய வரலாற்றையே தெற்கில் இருந்து மீண்டும் எழுத வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கு வரலாற்று ஆய்வாளருக்கு உருவாகி இருக்கிறது. இதில் நமக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட ஆரிய இதன் மீதான ஒவ்வாமைகள் எல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு, இது ஏதோ இந்த திமுக அரசியல் வந்ததுனால, திமுக அண்ணா திமுக வந்ததுனால தான் திராவிடத்தை பேசுகிறவனுக்கு தப்பாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. இது ஒரு இனம், சப்பை மூக்குள்ள ஒரு இனமாக இருந்தது, இன்று கலந்து அந்த இனம் என்பது இல்லாமல் போய்விட்டது. ஆனால் மொழி இருக்கிறது.
நாம் தமிழ் என்பது ஒரு திராவிட மொழியினுடைய ஒரு முக்கியமான குடும்பம். அந்த குடும்பத்தில் தமிழ் ஒரு மொழியாக இருக்கிறது. இந்த மொழியிலிருந்து இந்த மொழியோடு சேர்ந்து பிறந்தவையா, இதிலிருந்து பிரிந்து போனவையா தெரியாது நமக்கு. மலையாளம் இதெல்லாம் இதைத்தான் வந்து கால்டுவெல் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த எல்லா மொழிகளுடைய இலக்கணங்களை அடிப்படையாக வைத்து அவர் எழுதியிருக்கிறார். இதையெல்லாம் வந்து நாம் இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் திராவிடம் என்பதே பொய் என்று நாளைக்கு ஒருவர் சொல்லலாம். இன்றைக்கே கூட சொல்றவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் வந்து வரலாற்றை சரியாக நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லவில்லை என்று சொன்னால் தப்பான வரலாற்றை பேசுபவர்கள் மக்களை குழப்புவார்கள். அது தமிழகத்தில் ஒரு அறிவார்ந்த சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம். இந்த சங்க காலத்தில் குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை என்று திணை கோட்பாட்டை உருவாக்கிய சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம். இந்த மாதிரி நிலத்தை ஐவகை நிலங்களாக பிரித்த ஒரு நாகரிகம், அப்படிப்பட்ட ஒரு பண்பாடு உலகத்தில் எந்த மொழியிலும் கிடையாது. தமிழர்களுக்கு தான் அது உரிமையாக இருக்கிறது. அதே போல் சங்க இலக்கியத்தினுடைய தொடர்ச்சி என்பது திருக்குறளிலேயும் அதுக்கு பிறகு சித்தர் பாடல்களிலேயும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நமக்கு ஒரு தொன்மையும் இருக்கிறது, தொடர்ச்சியும் இருக்கிறது. இவையெல்லாம் நமக்கு உண்மையான பெருமிதங்கள். இந்த உண்மையான பெருமிதங்களே போதும் நமக்கு. இல்லாத பெருமிதங்கள் தேவையில்லை. எல்லா மொழிக்கும் தாய் எங்கள் மொழிதான் சொன்னால் மற்றவன் ஒத்துக்கணும்ல, அதுக்கு ஆதாரம் வேணும்ல. எல்லா மொழிக்கும் தாயாக சமஸ்கிருதமும் கிடையாது, தமிழும் கிடையாது. இந்த ஒரு ஜனநாயக பார்வைக்கு வேண்டும். அறிவியல் பூர்வமாக நாம் அதை நிரூபித்தால் மட்டும்தான் உலகம் ஏற்றுக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு அறிவியல் பூர்வமான வரலாற்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போ எனக்கு இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி வந்துருச்சு. என்னென்னா, ஆதி மனிதன் தோன்றிய இடம் குமரிக்கண்டம் இல்லைன்ட்டாங்க. இப்போ அப்போ மனுஷன் எங்கேயா தோன்றினான்? அதற்கு மரபணு ஆராய்ச்சி இன்றைக்கு நமக்கு கை கொடுக்கிறது. நம்ம எல்லாருமே, நம்முடைய மூதாதையர்கள் எல்லாருமே ஆப்பிரிக்கா கண்டத்திலே தோன்றியவர்கள். ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருந்த ஒரு மனித குரங்கு தாய் 2 குட்டி போட்டாலாம். ஒரு குட்டி வந்து 2 பெண் குட்டிகள். அதில் ஒரு குட்டி வந்து ஜிம்பான்சியினுடைய மூத்த தாய், இன்னொரு குட்டி வந்து ஹோமோசேப்பியன்ஸ் என்று சொல்லக்கூடிய மனிதர்களுடைய மூத்த தாய். இப்போ மனித இனமும் சிம்பான்சியும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள். உண்மையிலேயே நமக்கு சொந்தக்காரங்க யாரு? சிம்பான்சி தான். சிம்பான்சி தான் நமக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம். நம்ம சாதிக்காரன் மதத்துக்காரன் இதெல்லாம் பின்னாடி வந்தது, இதெல்லாம் நம்ம பின்னாடி உண்டாக்கிக்கிட்டது. உண்மையாகவே நாம் எல்லாருமே குரங்கு இனத்தை சேர்ந்தவர்கள். இதில் நாய்க்கர் குரங்கு, நாடார் குரங்கு, தேவர் குரங்கு, பல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஒரே குரங்குலேருந்து வந்தவங்க தான். நாம் அறிவியலை எதற்காக, வரலாற்றை ஏன் தெரிந்து கொள்வோம் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வியாதிகளை சரி செய்ய வேண்டும் அல்லவா? வரலாறும் அறிவியலும் என்ன சொல்கிறது என்று சொன்னால், எல்லா மனிதர்களும் ஒரே குரங்கிலிருந்து வந்தவர்கள். எந்த மதமாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான செல்கள் நம்ம உடலில் இருக்குது.
டெஸ்ட் பண்ணலாம், கண்டுபிடிச்சிடலாம். அந்த செல்களுக்குள்ள கரு, உட்கரு இருக்கிறது. அந்த உட்கருவுக்குள்ள டிஎன்ஏ இருக்கிறது, மரபணு இருக்கிறது. இப்போ இன்னொன்று கண்டுபிடிச்சிருக்காங்க, எம்டி டிஎன்ஏன்னு, மைட்ரோகாண்டியல் டிஎன்ஏன்னு. மைட்ரோகாண்டியல் டிஎன்ஏ வந்து தாய் வழியாக வரக்கூடியது, அது தாய் வழியாக மட்டுமே வரக்கூடியது. அதுதான் நம்முடைய குணாதிசயங்களை, நம்முடைய வரலாற்றை பதிவு செய்து கொண்டே வருகிறது. இப்போ இதை இப்போ இருக்கிற ஆட்களுடைய 1,00,000 பேர் டெஸ்ட் பண்ணாங்க. 95 அறிஞர்கள் விஞ்ஞானிகள் கூடி உலகம் முழுக்க 7 கண்டங்கள் இருக்கக்கூடிய 1,00,000 பேருடைய டிஎன்ஏ மாதிரி எடுத்து டெஸ்ட் பண்ணதில் எல்லாருமே ஆப்பிரிக்காவிலிருந்து தான் ரூட் இருக்குது. தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தனை எடுத்தாங்க, பேர் என்ன, விருமாண்டி. tamilnadu உசிலம்பட்டியை சேர்ந்த விருமாண்டிங்கிற ஒரு பையன், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிற பையன், அவனை தமிழ்நாட்டிலிருந்து டெஸ்ட், அவன் டெஸ்ட் எடுத்தாங்க. அவனுக்கு ரூட் ஆப்பிரிக்கா தானே வந்துருச்சு. இப்போ நாம் எல்லாருக்குமே பூர்வ ஜென்ம பூமி என்பது ஆப்பிரிக்கா கண்டம், குமரி கண்டம் இல்லை, ஆப்பிரிக்கா கண்டம் என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. நான் வந்து குமரி கண்டம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் 20 வயசில். இப்போ விஞ்ஞானம் சொன்னால் அப்புறம் நம்மளை மாற்றிக்கிறணும்ல. நான் மாற்ற மாட்டோம், இது வந்து அது இது வந்து ஆரிய சூது இப்படிலாம் சொன்னால் அது உலகம் ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. நாம் எல்லாருமே ஆப்பிரிக்காவிலிருந்து நடந்து நடந்து கிளம்பி நடந்து வந்தவர்கள். அதில் ஒரு செட்டு முதலையே வந்து அதான் சொல்கிறாங்க விஞ்ஞானிகள் சொல்கிறது வந்து ancestral ancient South Indians, ancestral ancient North Indians, ரெண்டு குரூப் முதல்ல வருது. தெற்க வந்து அப்படியே போய் அந்தமான் நிக்கோபாரில் போயிருக்கு ஒரு செட்டு. அப்படி போகும்போது தெற்கே தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் ஒரு செட்டு இறங்கி இப்படியே நடந்து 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 வடக்கு நோக்கி போயிருக்காங்க. அப்புறம் அங்கிட்டு போய் திருப்பி தெற்க நோக்கி வந்திருக்காங்க, திரும்ப வடக்கு நோக்கி போயிருக்காங்க. சிந்து வெளி தெரிஞ்சவொடனே திருப்பி தெற்கு நோக்கி வந்திருக்காங்க. தெற்கையும் வடக்கையுமே அலைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கான். அதனால கலப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ கிளியர் கட்டாக வந்து சுத்தமான இனம், சுத்தமான எந்த கலப்பும் இல்லாத இனம் என்று இன்று இந்தியாவில் யாரும் கிடையாது. எல்லாமே கலப்பு. ஒரே இனம் இந்தியாவில் கிடையாது, ஒரே மதம் இந்தியாவில் கிடையாது, ஒரே சாதி இந்தியாவில் கிடையாது. இந்தியன் என்று சொன்னாலே கலப்பு கலப்பு கலப்பு. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் 6 பிள்ளைகள் இருந்தால் 6 பிள்ளைகளும் கருப்பு தான். ஆனால் 6 கருப்பு ஒன்று போல இருக்கா? லைட் கருப்பு, ஸ்ட்ராங் கருப்பு, திக் கருப்புன்னு 6 கருப்பு இருக்குது ஒரு பிள்ளைகிட்ட. அவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்திய சமூகம் வந்து மிக்ஸ் ஆயிருச்சு. மிக்சர் சொசைட்டி இந்தியா என்பது ஒரு டோட்டல் மிக்சர். நம்ம வந்து இதில் தூய்மைவாதம் பேசுவது என்பது வரலாற்றுக்கும் அறிவியலுக்கும் புறம்பானது. ஆகவே இந்த வரலாற்றை நாம் பாடமாக வையுங்கள் என்று சொல்கிறோம். இந்த டிஎன்ஏ ஆராய்ச்சி கண்டுபிடிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் தாண்டி விட்டது. விஞ்ஞான உலகம் அதை கொண்டாடுகிறது. ஆனால் நம்முடைய பாட புத்தகங்கள் அது இன்னும் வரவில்லை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வர்றவன் இந்த மரபணு ஆராய்ச்சி பிள்ளைகள் கற்றுக் கொடுக்க வேண்டாமா? நம்முடைய கல்வி முறையிலே மிகப்பெரிய மாற்றங்கள் தேவைப்படுகிறது. பழைய பாடங்களையே இன்னும் படிச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம அவுடேட் ஆயிடுவோம் இல்லையா? நாங்கள் அந்த காலத்துலேயே விமானம் விட்டோம், புஷ்பக விமானத்தை அன்னைக்கு விட்டுட்டோம். இப்போ போய் ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு புஷ்பக விமானத்தில் போனார். அப்புறம் வந்து அன்னைக்கே நாங்கள் பிளாஸ்டிக் சர்ஜரியை கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா பிள்ளையாருடைய தலையை அறுத்துட்டு நாங்கள் மனித தலையை விட்டுட்டு யானை தலையை வச்சு அன்னைக்கே ஆப்ரேஷன் பண்ணிட்டோம். அன்னைக்கே நாங்கள் சயின்ஸில் முன்னேற்றம் கதை சொல்கிறதெல்லாம் வந்து உலகம் காரி துப்போம்.
இந்தியாவை மூடர் கூடமாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார்கள். அறிவியல் அடிப்படையில் பேசாமல் நம்பிக்கை அடிப்படையில் பேசுவது என்றைக்குமே கேடு விளைவிக்கும். இதுதான் இன்றைக்கு தொல்லியல் ஆய்வுகளை சரியாக செய்ய வேண்டும். keezhadi யிலே தோண்டி எடுத்தவர் தான் அமர்நாத் ராமகிருஷ்ணன். அவருடைய புகைப்படத்தை இங்கே வச்சிருக்காங்க கண்காட்சியில். இவர்தான் அந்த ஹிமாச்சல பிரதேசத்தில் ராக்கிகரி என்கின்ற ஊரிலே அந்த எலும்புக்கூட்டை தோண்டி எடுத்தார். அந்த எலும்புக்கூடு வந்து அதனுடைய டிஎன்ஏ ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா tamilnadu டில் இருக்கக்கூடிய இருளர் இனத்தைச் சேர்ந்தவருடைய டிஎன்ஏயும் அந்த இமாச்சல பிரதேசத்தில் கிடைத்த அந்த எலும்புக்கூடும் ஒரே டிஎன்ஏவாக இருக்கிறது. அப்போ அது திராவிட இனம், அது சிந்துவெளி பகுதியில் தான் தோண்டி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வெறும் வந்து பொருட்களை வச்சு பகடையை மட்டும் வச்சு சொல்லலை, இந்த டிஎன்ஏ ஆராய்ச்சியும் அவருடைய தொடர்ச்சியாக tamilnadu டில் இருக்கிறார்கள் என்பதை சொல்கிறது. ஆகவே இதெல்லாம் நாம் வந்து இவ்வளவு விஷயங்களையும் இன்னும் 1000 விஷயங்கள் பேசுவதற்கு இருக்கிறது. அது பூரா சயின்ஸாகவும் வரலாறாகவும் போயிடுனாலும் உங்களுக்கு போர் அடிக்கிறதான்னு நான் அதுக்குள்ளே போகலை. இந்த நான் மேம்போக்காகத்தான் சொல்லியிருக்கிறேன். விரிவாக அந்த படங்களோடு விளக்க படங்களோடு பேசினால் இன்னும் தெளிவாக நமக்கு புரியும். ஆகவே சிந்துவெளி நாகரிக நூற்றாண்டை கொண்டாடுவதற்கான முழு தகுதியும் உரிமையும் படைத்தவர்கள் தமிழர்கள் தான். ஆகவே தான் நாம் இதை கொண்டாடுகிறோம். ஆகவே தான் நம்முடைய தமிழக அரசு ஜான் மார்ஷலுக்கு சிலை வைப்பதாக அறிவித்திருக்கிறது. ஆகவே தான் 7.5 கோடி ரூபாயை இந்த எழுத்தை வாசிப்பவர்களுக்கு தருகிறேன் என்று முதல்வர் அறிவிக்கிறார். அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இந்த சிந்துவெளி நூற்றாண்டு. இதை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் சொல்ல வேண்டும். ஏராளமான புத்தகங்கள் வந்திருக்கிறது. அதெல்லாம் வாங்கி சென்று நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து நாமும் புரிந்து கொண்டு ஒரு விழிப்படைந்த சமூகமாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இன்று காந்தியினுடைய நினைவு நாள் திருப்பூரில் மட்டும் அவர் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு இறந்ததாக கேள்விப்பட்டேன். ஆகவே அப்படியான வரலாறுகள் எல்லாம் நமக்கு தவறாக போய்விடும். உண்மையான வரலாறுகளை நாம் மக்களிடம் கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.
இதுகாறும் நாம் அறிந்த வரலாறு எல்லாம்.